வணக்கங்க, SELKON INDUSTRIES ERODE ஒரு மீண்டும் ஒரு நல்ல தகவல். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஏன் DC மோட்டர் யூஸ் பண்ணணும், ஏன் ஏசி வேண்டாம், அதுக்கு டைட்டிலே வந்து விவசாயிகள் ஏன் டிசி மோட்டருக்கு மாறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஓப்பன் வெல் சப்மர்சிபிளுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். அதில் கூட சொல்லியிருந்தோம் மோட்டருக்கு பாதி விலைன்னு சொல்லியிருந்தோம். அந்த மோட்டருக்கு பாதி விலை அப்படிங்கிறது கம்ப்ளீட் செட்டு, நீ மோட்ரு, பைப்பு, கேபிள் இதெல்லாம் சேர்த்தும் போது மற்ற கம்பெனி டிசி மோட்ரு இல்லை ஏசி மோட்ரு கொடுக்குறத விட செல்கான் சோலார் சிஸ்டத்தோட கொடுக்கும்போது அதுக்கான விலை பாதி விலை. அது தயவுசெய்து இந்த ஒரு பாயிண்டை நோட் பண்ணிக்கங்க. இன்னைக்கு வீடியோவில் முழுசாக என்ன பண்ண அப்படின்னா சப்மர்சிபிள் மோட்டரில் நம்ம செல்கான் டிசி மோட்ரு என்ன நியூ டெக்னாலஜி கொண்டாந்துருக்காங்க, தயவுசெய்து இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். பாதியில் பார்த்துட்டு எனக்கு தெரியல அது தெரியலன்னு கம வீடியோ யூடியூப்லேயோ இல்லை மற்ற இதுலேயோ போய் கமெண்ட்ஸ் போடாதீங்க. இது முழுக்க முழுக்க விவசாயிகள் நலன் கருதி விவசாயிகளோட முன்னேற்றத்தை, வாழ்க்கையை முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்காக பல கண்ட்ரி பல நாடுகளை விசிட் பண்ணி பல கம்பெனிகளை ஏறி இறங்கி பல டெக்னாலஜியை வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்து, அது குறிப்பாக நம்ம ஈரோடு மாவட்டத்தை கொண்டு வந்து இங்கிருந்து நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். இதை வந்து நாங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கம் இருந்தாலும் அதற்கு அப்பாற்பட்டு விவசாயிகளுக்கு குறைஞ்ச விலையில் குறைஞ்ச பவர் உள்ள மோட்டரை அதிக லைஃப் டைமுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் கொடுக்குறோம். இதை வந்து சிலர் வந்து தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்காக தான் திருப்பி ஒரு வீடியோ சப்மர்சிபிள் மோட்டரில் நம்முடைய செல்கான் டிசி எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக வேலை செய்து மற்ற கம்பெனி ஏசி மோட்டர் தவிர, அதுக்காக தான் போடுறோம். இந்த வீடியோ தயவு செய்து முழுசாக பாருங்கள், ஒவ்வொரு பாயிண்ட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா, இதை பார்த்துக்கலாம். இதான் நம்ம பழைய சப்மர்சிபிள் ஏசி மோட்டர். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டு ஆல்மோஸ்ட் எல்லாருமே நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய சப்மர்சிபிள் மோட்ரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டர் தனியாக பம்பு தனியாக வரும். இந்த மோட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த காலம் பைப், இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை கலர் காலம் பைப் போடணும். இப்போ ஆயிரம் அடிக்கு மேலே போனீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கேபிள் ஸ்டார் டெல்டா வரும், ஆறு ஒயர் மோட்டர் கேபிள் போடணும். இதுக்கு அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம செல்கான் அறிமுகப்படுத்திருக்கிறேன் லிஸ்ட் ஆஃப் மோட்டர்ஸ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே பார்த்துக்கலாம், மோட்ரு ரொம்ப சின்னதாக இருக்கும், பம்பு இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு முந்நூறு அடி நானூறு அடி ஐநூறு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இதில் ஒரு சில சாம்பிள்ஸ் மட்டும் நம்ம கொடுத்துருக்குறோம். இது இது இதனால் வரைக்கும் விவசாயிகள் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த இந்த பம்பை காமிச்சோன்னே இது சோலாருங்க, சோலாருக்கு தான் யூஸ் ஆகும், நம்ம ஏசிக்கெலாம் இது ஆகாது, இதை பார்த்தாவே சோலார் பேனலை பார்த்தாவே இது சோலார் இருக்குது, நம்ம தான் கரண்ட் இருக்குல்ல, எதுக்கு இந்த மோட்ரு வாங்கணும் அப்படின்னு இக்னோர் பண்ணிட்டாங்க. ஒரு புரிதலை இந்த மோட்ரு வந்து டிசி மோட்ரு, பட் ஏசிலையும் ஓடும். இந்த ஏசி மோட்டருக்கு மாற்றாக இந்த ஏசி மோட்ரு போட்டால் இது என்ன செலவாகும், இது என்னென்னலாம் இருக்குது, இது என்ன டெலிவரி கொடுக்குது, அதுக்கு செல்கான் டிசி எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குது, எவ்வளோ சீப்பாக இருக்குது, எந்தெந்த கண்டிஷனில் ஓடும் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுக்குறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வோல்டேஜ் எடுத்துக்குவோம். இது வந்து டிசி பழைய இப்போ நார்மலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனி மோட்டராக இருந்தாலும் சரி, எந்த மோட்டராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி நூற்றுக்கும் மேற்பட்ட கோயம்புத்தூரில் சப்மர்சிபிள் மோட்டர் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இது மினிமம் ஒரு முந்நூற்றி எண்பது வோல்ட்டு சுமார் அந்த ரேஞ்சில் இருந்தால் மட்டும்தான் இந்த மோட்டர் ஓடும். பட் நம்மளுடைய செல்கான் டிசி மோட்ரு வெறும் இரநூத்தி எழுபது வோல்ட்டு. அதாவது இந்த இரநூத்தி எழுபது வோல்ட்டில் நீ எந்த ஏசி மோட்டரும் ஓடாது, பட் நம்மள ஓடும். சிங்கிள் ஃபேஸ்லேயும் ஓட்டலாம், டூ ஃபேஸ்லேயும் ஓட்டலாம். நீ வோல்டேஜ் என்ன ஒஸ்ட் கண்டிஷனில் இருந்து பட் பர்டிகுலராக இந்த விவசாயம் இது வந்து எந்த வீடியோ அப்படின்னா, என் வோல்டேஜ் கம்மியாக வருது, என் டிரான்ஸ்ஃபார்மர் ரொம்ப தூரத்தில் இருக்குது, எனக்கு வோல்டேஜே வரல, என் மோட்டர் போட்டால் காயில் போயிடுது, அப்படி அதே என்னுடைய விவசாயம் வந்து மலை மேலே இருக்குது, அங்கே டிரான்ஸ்ஃபார்மரே கிடையாது, கவர்மெண்ட்டு ச சரியான சப்ளை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்படிப்பட்ட மா விவசாயிகளுக்கு செல்கான் டிசி ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா நீ என்ன வோல்டேஜ், எவ்வளோ மோசமான வோல்டேஜாக இருந்தாலும் நீ இந்த தமிழ்நாட்டில் இருக்காலும் சரி, தமிழ்நாடும் சரி, மற்ற சவுத் இந்தியன் ஸ்டேட்டில் எந்த ஸ்டேட்டில் வர வெரி ஒஸ்ட் வோல்டேஜ் கண்டிஷனுக்கும், அதான் நானூற்றி நாற்பது வோல்ட்டுக்கு பதிலாக இரநூத்தி இருபது வோல்ட் இருந்தால் கூட நம்ம செல்கான் டிசி வந்து மோட்டர் ஓட்டி தண்ணி எடுக்கலாம். இல்லை எனக்கு சிங்கிள் ஃபேஸ் தாங்க இருக்குது. முக்கியமான விஷயம் நோட் பண்ணிங்க, த்ரீ ஃபேஸ் சப்ளை தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சிங்கிள் ஃபேஸ் சப்ளை இருந்தால் கூட நம்ம டிசி மோட்டரை போட்டு ஐநூறு அடி, அறுநூறு அடி, தொள்ளாயிரம் அடி கூட தண்ணி எடுக்கலாம். ஓகேங்களா? அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது என்ன விஷயம் அப்படின்னா, ஸ்பீடு ஆர்பிஎம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஆர்பிஎம் தான், ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஆர்பிஎம் தான். பட் நம்ம செல்கான் டிசி வந்து ஐயாயிரம் ஆர்பிஎம், ஆறாயிரம் ஆர்பிஎம் அந்த மாதிரி ரெண்டு மடங்கு ஆர்பிஎத்தில் ஓடுது. எதுக்கு ஆர்பிஎம் அப்படின்னா, நீ இதில் வர தண்ணி ப்ரெஷரை விட ரெண்டு மடங்கு தண்ணி ப்ரெஷர் அதிகமாக வரும். எதுக்கு தண்ணி ப்ரெஷர் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு இன்னைக்கு விவசாயிகள் நூற்றுக்கு எழுபது டு எண்பது percent dripping system, drip pipe மூலம் தான் கொடுக்குறாங்க. அந்த ட்ரிப் பைப்பில் நம்ம மோட்டர்லேருந்து தண்ணி ப்ரெஷர் கிடைச்சா தான் அந்த ட்ரிப் வழியாக தண்ணி போய் பயிர்களுக்கு போகும். ஏன்னா இப்போவே அந்த அதுலேயும் சில இடத்துல வந்து அந்த தண்ணி பாஞ்சு உப்பு படைஞ்சு அந்த ட்ரிப்பை த அந்த ஓட்டை வழியாக தண்ணி போக முடியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு சரியான தீர்வு ரெண்டு மடங்கு ப்ரெஷரில் நம்ம செல்கான் டிசி மோட்டர் ஓடுது, அதில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் என்ன அடுத்து அப்படின்னா, தண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்கு தண்ணி கிடைக்குது. எப்படி ரெண்டு மடங்கு? இப்போ நிறைய நம்ம நாங்கள் காலையில் நிறைய கம்பெனி மோட்டர்லாம் எடுத்து இப்போ அது கூட ஷார்ட்டையும் காட்டுறேன், எந்தெந்த மோட்ரு எவ்வளோ தண்ணி வருது, நம்ம செல்கான் டிசி எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நார்மலாக ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணி வந்துச்சு அப்படின்னா நம்ம செல்கான் டிசி மோட்டர் நாலாயிரம் லிட்டர் தண்ணி வருது. என்ன காரணம்னா ஸ்பீடு. இப்போ நீங்கள் நிறைய இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல் சும்மா சொல்கிற தமிழகத்தில் ஆல்மோஸ்ட் எல்லா டிஸ் மாவட்டங்களிலும் நாங்கள் போட்டிருக்கிறோம். அதுக்கான வீடியோ நூற்றுக்கும் மேற்பட்ட வீடியோ செல்கானுங்கிற யூடியூப் சேனல் இருக்குது. எந்த ஊரில் போனாலும் செல்கான் சப்மர்சிபிள் மோட்டர் போட்டிருக்காங்களா, தண்ணி வருதா, யாருக்கு போட்டாங்க, எப்படி எல்லா விஷயத்தையும் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த விஷயம், வோல்டேஜ் பார்த்தாச்சு, தண்ணி அதிகம் பார்த்தாச்சு, ஸ்பீடு ரெண்டு மடங்கு ஸ்பீடு பார்த்தாச்சு. மூணாவது வந்து விலை எந்த அளவுக்கு இருக்கும். மோட்டர் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பட் வந்து மொத்த விலை மோட்ரு, பைப்பு, கேபிள் இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா செல்கான் கம்ப்ளீட் டிசி மோட்டரோட கம்ப்ளீட் செட்டு ஏசி விட ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் கண்டிப்பாக குறையுது. அதுக்கான நாங்கள் ஷார்ட்டையும் காட்டுறோம். என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து ஐம்பது கிலோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஐம்பது கிலோ வெயிட் இருந்துச்சுன்னா எங்கள் செல்கான் டிசி மோட்ரு வெறும் பதினெட்டு கிலோ இருபது கிலோ தான். நீங்கள் பார்க்கலாம், ஹைட்டே பார்க்கலாம். இந்த மோட்டர் தாங்க ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி இரநூறு அடி யூஸ் பண்ணலாம். இது இது டிசி மோட்ரு தான். டிசி மோட்ரு அந்த ஸ்பெசிஃபிகேஷனையும் பாருங்கள், எவ்வளோ ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷனாக இருக்கும். அந்த ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம் இந்த மோட்டர் எவ்வளோ எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணக்கூடியது அப்படின்ட்டு. இது ஆயிரத்தி இரநூறு அடிக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இதே நீங்கள் வந்து ஆர்டினரி ஏசி மோட்டர் இருந்தால் இதை விட மூணு மடங்கு ஹைட் இருக்கும், மூணு மடங்கு வெயிட் இருக்கும். அப்படி போகும்போது என்ன பண்ணணும், இந்த மாதிரி காலம் பைப் போடணும். ஓகேங்களா? நம்ம செல்கான் டிசி மோட்டரு காலம் பைப்பே தேவை கிடையாது. என்ன காட்டினா பதினெட்டு கிலோ தான் வெயிட், பதினெட்டு இருபது கிலோ வெயிட் தான். அதனால் நீ ஆர்டினரி நம்ம கருப்பு பைப்பு, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கருப்பு பைப் போட்டுக்கலாம். இதை வந்து ஈத்தி ஏசி ஏற்றி இறக்குறது ரொம்ப ஈஸி. என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு போனால் நீ மிஷின் வெளியிருந்து மிஷினை கொண்டு வரணும், ரெண்டாயிரம் மூணாயிரம் ஐயாயிரம் ரூபா டெப்த்தை பொறுத்து கொடுத்தா மட்டும்தான் அவங்க ஏற்றி இறக்குவாங்க. பட் நம்ம கருப்பு பைப் ஏர் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுற அதே கருப்பு பைப்பு கேஜி திக்னஸ் மட்டும் அதிகமாக போட்டு நீங்கள் ஆயிரம் அடி ஆயிரத்தி இரநூறு அடிக்கு கூட, இப்போ நாங்கள் பெங்களூரில் ஆயிரத்தி நூற்றம்பது அடிக்கு இந்த டிசி மோட்டர் போட்டு தண்ணி எடுத்துருக்குறோம். இதுக்கான சார்ட்டையும் இப்போ நீங்கள் பார்க்கலாம். இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து தொள்ளாயிரம் அடிக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒன்னேகால் டெலிவரி ஏசி மோட்டரோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏசி மோட்டர் நூ முந்நூற்றி ஐம்பது வோல்ட் வரும். அதே டிசி மோட்டராக இருந்தால் வெறும் இரநூத்தி எழுபது வோல்ட் இருந்தால் போதும். சுமார் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியோட வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா, நம்மளுக்கு ஒன்று இருபது தான் வருது. இதில் எவ்வளோ தண்ணி வருதுன்னா ரெண்டு லட்ச ரெண்டாயிரத்தி ஐநூறு எல்பிஹெச், அதாவது லிட்டர் பர் அவர் தான் வருது. நம்மளது ஆறாயிரத்தி ஐநூறு லிட்டர் வருது. இது ஐம்பது கிலோ வருது, வெறும் பதினெட்டு கிலோ தான். இது பன்னெண்டு அடி ஹைட் வருது, நம்மளுக்கு வெறும் நாலரை ஹைட்டு தான். இது ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம் வருது, நம்மளது ஐயாயிரம் டு ஆறாயிரம் ஆர்பிஎம். இது வந்து ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகும், டக்குலாம் ஸ்டார்ட் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதனால் மோட்டருக்கு வந்து ரொம்ப சேஃப்டி. ஏன்னா அடிக்கடி டக்கு டக்குன்னு வைப்ரேஷன் ஆச்சுன்னா கேபிள் கட் ஆகும், மோட்ரு ஷா ஷார்ட் ஆகிற வாய்ப்பு இருக்குது. நம்ம மோட்ரு ஸ்லோவாக ரைஸ் ஆகி தான் தண்ணி வரும். அடுத்து ஒரு ஆயிரத்தி இரநூறு அடிக்கு நம்ம யூஸ் பண்ணோம்னா ஒன்றரை இன்ச்சு டெலிவரி ஏசி மோட்ரு ஏழு ஹெச்பி போடணும், முந்நூற்றி எண்பது. இங்கேயும் ஏழு ஹெச்பி நம்ம எடுத்துக்கிட்டோம், இரநூத்தி எழுபது இருந்தால் போதும். இதோட காஸ்ட் அப்ராக்சிமேட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் வருது. நம்மளது ஒன்று அறுபது இருந்தால் போதும். இது வெறும் நாலாயிரத்தி ஐநூறு லிட்டர் தான் வருது. நம்ம டிசி மோட்ரு ஏழாயிரம் லிட்டருக்கு பக்கமாக வருது. இதுக்கு டபுள் கேபிள் போடணும், நம்மளுக்கு சிங்கிள் மூணு ஒயர் இருந்தால் கேபிள் இருந்தால் போதும். இது எண்பத்தேழு கிலோ வருது, நம்மளுக்கு இருபது கிலோ வந்து. இது வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்டேஜ் அப்படிங்கிறது இருபது அடிக்கு தான் தண்ணி தள்ளும். நம்மளுக்கு வந்து நாலு மடங்கு ஸ்பீடில் எண்பது லிட்டர் எண்பது ஃபீட்டுக்கு ஒரு ஸ்டேஜுங்கிறது எண்பது ஃபீட்டுக்கு தண்ணி தள்ளும். இது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபது, நம்ம வந்து ஐயாயிரத்து ஆறு ஆறாயிரம் ஆர்பிஎம்ல ஓடுது. இது இன்சுலேஷனுக்கு வந்து மிஷின் வேணும், இன்சுலேஷனுக்கு மிஷின் தேவையில்லை, நம்மளே பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே பார்த்துருப்பீங்க ஏசி மோட்ரு என்ன, எப்படி வேலை செய்யுது. அதை விட நம்மளோட செல்கான் டிசி டபுள் மடங்கு பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ், பெட்டர் ஸ்பீடு, பாதி விலை, பாதி வோல்டேஜ்லேயே ஓடும், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷன் வாட்டர் பம்பிங் இண்டஸ்ட்ரீஸில் எப்படி நம்ம ஏர் கம்ப்ரஸரை டபுள் பம்பில் கொண்டு வந்தோமோ அதே மாதிரி திருப்பி சப்மர்சிபிள் மோட்டருக்கு மாற்றாக செல்கான் டிசி மோட்ரு ரெண்டு மடங்கு தண்ணி பாதி விலையில் கிடைக்குது. Once again Selcon Industries Private Limited, Erode Karur road, Ganapathipalayam. எங்கள் இண்டஸ்ட்ரி கன்னுடையம்பாளையத்தில் இருக்குது. இந்த மோட்டர் வேணுங்கிற எங்களுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களுடைய mobile number nine double four double four three four double one eight.